பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறைப்பிலே பயின்ற பாவை மருகிலே வளருகின்றாள். அன்னை தமிழினை ஆராதித்து வணங்கி Tamilalayam தலை நிமிர் தமிழே உயிர் Tamilalayam சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கி இன்று 451ஆம் நாளின் சாதனை நிகழ்வானது நடைபெற உள்ளது. இந்த 451 நாட்களும் நிகழ்வினை அலங்கரிப்பதற்காக சிறார்களையும் சிறார்களுக்காக ஒரு களத்தையும் கொடுத்த மதிப்பிற்குரிய தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டு, தமிழால் இணைந்து தமிழை நேசித்து தமிழை சுவாசித்துக் கொண்டே இருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய மற்றொரு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழாலயத்தின் சிறார் களத்தில் இன்றைய நாளினை சிறப்பிக்க வந்திருக்கும் மாணவன் அர்ஹம் ஜியாவுதீன் பள்ளப்பட்டியின் மைந்தனாக இன்று இணைந்துள்ளார். நேற்றுக்கு இவரின் அண்ணன் பேசினார். இன்று இவர் திருக்குறள் 15 திருக்குறளை நம்முடன் கூறுவதற்காக இணைந்துள்ளமையால் குழந்தையை இந்நிகழ்வு சார்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறி வரவேற்று மகிழ்கிறேன். அர்ஹம் ஜியாவுதீன் பேசுங்க.
எடுத்த தாயே எடுத்த தமிழே எடுத்த என் அறிவை பூ கொடுத்து தருகிறேன், செவி அடுத்து கேளுங்கள். திருக்குறள்.
அர்ஹம், அர்ஹம் ஜியாவுதீன்.
பேசுப்பா, பேசுப்பா.
எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இனிய உளவு வகை குரல்.
குழந்தைக்கு கொஞ்சம் இணைப்பு கிடைக்கிற இடத்துல பெற்றோர்களை குழந்தைய உட்கார வைங்க. இணைப்பு எங்க சரியா இருக்கோ அந்த இடத்துக்கு குழந்தைய கூட்டிட்டு போங்க. இந்த நேரலையே லைவா ஓடிட்டு இருக்கு. ஐயா, நிகழ்வு முடிச்சிட்டுமா ஐயா?